அனைவருக்கும் வணக்கம். Welcome to Athiyan Institute. நம்மளோட மேத்ஸ் கிளாஸில் lcm and hcf, மீ.சி.ம and மீ.பொ.வ பற்றி நம்ம ஆல்ரெடி கிளாஸஸ் வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். மொத்தம் எத்தனை டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்குது, நமக்கு எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிளாஸஸ் வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tenth standard exercise two point ஒன்னில் இருக்கக்கூடிய lcm hcf questions தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம கிளாஸஸ் வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம சொல்கிறது டீட்டெயிலாக புரியும், சரிங்களா? ஸோ அந்த கிளாஸஸ் வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை பாருங்கள் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்கள். Okay, tenth standard exercise two point one question பார்த்தலாமா? First question, tenth standard exercise two point one question number சிக்ஸில் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முந்நூற்றி நாற்பது கமா நானூற்றி பன்னெண்டு ஆகியவற்றின் மீ.பொ.வ hcf என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Three forty and four one two. பாருங்க, முந்நூற்றி நாற்பது நானூற்றி பன்னெண்டு ரொம்ப சின்ன நம்பர் தான். hcf பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன பண்ணணும், எவ்வளோ காமன் டிவைசர் பார்க்கணும். இது ரெண்டுமே டூவால் டிவைட் ஆகுது, அப்படித்தானே? இல்லைன்னா என்ன பண்ணலாம், ஃபோராலையும் செக் பண்ணி பாருங்கள். ஃபோர் டிவைசபிலிட்டி தெரிஞ்சால் டேரெக்டாக அதில் தான் போகணும். ஃபோரால் டிவைட் ஆகுமா? கண்டிப்பாக. கடைசி ரெண்டு டேர்ம் மட்டும் பார்த்தா போதும்ல. நாற்பது நாலால் டிவைட் ஆகும், பன்னெண்டு நாலால் டிவைட் ஆகும். அப்போ நாலவே நான் காமன் டிவைசராக எடுத்துக்கிறேன். முப்பத்தி நாலில் எத்தனை நாள் இருக்கும்? எட்டு நாங்கா முப்பத்தி ரெண்டு, கரெக்ட் தானே? எயிட் நாங்கா முப்பத்தி ரெண்டு, மிச்சம் ரெண்டு. இப்போ இந்த ஜீரோ எடுத்தால் என்ன ஆகும்? இருபதுல அஞ்சு நாலு, அப்போ எண்பத்தஞ்சுன்னு கிடச்சிரும். அடுத்தது நாலில் ஒரே ஒரு நாலு, இந்த ஒன்றில் எடுக்க முடியாது. அப்போ பன்னெண்டில் எடுத்தீங்கன்னா ரெண்டு நம்பர் எடுக்கும்போது ஜீரோ பொண்ணு இல்லையா? அப்போ பன்னெண்டில் எத்தனை நாலு? மூணு நாலு. நீங்கள் வாட்டில் ஜீரோ போடாமல் பதிமூணு நாலுன்னு போட்டுறாதீங்க, அது ஐம்பத்தி ரெண்டு தானே வரும், தப்பு. Okay right. So இப்போ எண்பத்தஞ்சுக்கும் நூற்றி மூணுக்கும் இதை பார்த்தாலே தெரியுது காமன் டிவைசர் இல்லை. இல்லை சார், இது அஞ்சில் முடியுது, இது வந்து நூற்றி மூணு, இது ரெண்டுமே ஒத்தப்பட மூணாம் நம்பர் பார்க்குறேன். யோசிச்சு பாருங்கள், மூணால் வகுப்படுமா? கிடையாது. ஏன்னா ஒன்று ப்ளஸ் மூணு நாலு, அப்போ அது மூணால் டிவைட் ஆகாது. எட்டு ப்ளஸ் அஞ்சு பதிமூணு, மூணால் டிவைட் ஆகாது, அஞ்சு கிடையாது. அடுத்தது என்ன, இந்த ஏழு செக் பண்ணோம். இப்படிலாம் நீங்கள் ஒவ்வொன்றா செக் பண்ணக்கூடாது. இதில் சின்ன நம்பர் என்னன்னு முதல் பார்க்கணும். சின்ன நம்பர் என்ன? எண்பத்தஞ்சு. எண்பத்தஞ்சு தானே சின்ன நம்பர். அப்போ எண்பத்தஞ்சு எடுத்து பிரித்து பார்க்கணும். இது எதால் டிவைட் ஆகும்? அஞ்சால் டிவைட் ஆகும், சரிங்களா? அது இல்லைன்னா பதினேழால் டிவைட் ஆகும். அப்போ இது ரெண்டையும் தான் காமன் டிவைசராக கொண்டு வர முடியும். அஞ்சு கிடையாது, ஏன் இதில் வராது? அப்போ பதினேழு வருமானு பார்த்தா இங்கே அஞ்சு பதினேழு, இங்கே பதினேழு டிவைட் ஆகாதுங்க.
ஆறு பதினேழுன்றப்போ உங்களுக்கு நூற்றி ரெண்டு போயிடும். கரெக்ட் தானே? நூற்றி மூணு வராது. அப்போ பதினேழு வரலை. அப்போ காமன் டிவைசர் இதுக்கு மேலே கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ நாலு தான் hcf. புரியுதுங்களா? ஆன்சர் நாலு தான் hcf. இல்லை எனக்கு இதுக்கும் இதுக்கும் ஏதோ ஒரு நம்பர் காமன் டிவைசராக இருக்கான்னு நான் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்? இன்னொரு மெத்தட் இருக்குல்ல, என்ன மெத்தட் போகணும்? நூற்றி மூணு பெரிய நம்பர் எடுத்து சின்ன நம்பரால் டிவைட் பண்ணி பார்க்கணும். எண்பத்தஞ்சால் டிவைட் பண்ணால் ஒரு எண்பத்தஞ்சு, அவ்வளோதான். எவ்வளோ வரும்? பதினெட்டு வருமா? ரைட். இப்போ பதினெட்டுக்கும் எண்பத்தஞ்சுக்கும் காமன் டிவைசர் இருக்கா? hcf பார்த்தா இல்லை. ஏன்? இது ரெண்டாவது டிவைடாகவும் கிடையாது, மூணாவது டிவைடாகவும் கிடையாது, ஆறாவது டிவைடாகவும் கிடையாது, ஒன்பதாவது டிவைடாகவும் கிடையாது. அப்போ எதுவுமே வரல. அப்போ எண்பத்தஞ்சுக்கும் பதினெட்டுக்கும் எடுக்க முடியாது அப்படின்னு கூட இங்கே முடிவு பண்ணிக்கணும். புரியுதுங்களா? ஸோ ரைட். அப்போ அவ்வளோதான், காமன் டிவைசர் இல்லை. அப்போ hcf என்னது? நாலு மட்டும்தான் hcf ஃபோர். ஸோ இந்த கொஸ்டினுக்கு அப்போ ஆன்சர் நாலு. கரெக்டுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எண்ணூற்றி அறுபத்தேழு கமா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இந்த ரெண்டு நம்பரோட hcf மீப்போவா என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ எட்நூற்றி அறுபத்தி ஏழு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இது ரெண்டுமே ஆட் நம்பர்ஸ், ஒற்றை எண்கள். ஸோ அப்போ எதால் டிவைட் ஆகணும்? ஒன்றால், மூணால், அஞ்சால், ஏழாலன்னு செக் பண்ணி பார்க்கணும். சரி ரைட். ஸோ த்ரீயால் டிவைட் ஆகுமா அப்படின்னு பார்த்தா கூட்டி பார்க்கணும். அப்படி தானே? எட்டு ஆறு மூணால் டிவைட் ஆகும், கேன்சல். எட்டு அஞ்சும் சாரி எட்டு ஏழும் பதினஞ்சு, பதினஞ்சு மூணால் டிவைட் ஆகும். அப்போ மூணால் டிவைட் ஆகுது. இது பாருங்க, அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து, பத்து ப்ளஸ் ரெண்டு பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு மூணால் டிவைட் ஆகுது. அப்போ மூணுன்றது காமன் டிவைசர், மூணால் ரெண்டுமே டிவைட் ஆகும். ஓகே, செக் பண்ணி பார்த்துருமா? எட்டில் ரெண்டு மூணு மிச்சம் ரெண்டு, ஆறு வருமா? இருபத்தாறில் எத்தனை மூணு? எட்டு மூணா இருபத்தி நாலு மிச்சம் ரெண்டு. இப்போ இந்த ஏழு எடுக்கணுமா? இருபத்தி ஏழில் ஒன்பது மூணு, அப்போ இரநூத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு வந்துடும். Okay right. So அடுத்தது இங்கே செக் பண்ணுங்கள். இருபத்தஞ்சில் எத்தனை மூணுனா எட்டு மூணா இருபத்தி நாலா சார்? எட்டு மூணா இருபத்தி நாலு மிச்சம் ஒன்று. இந்த அஞ்சு எடுத்திங்கன்னா பதினஞ்சில் அஞ்சு மூணு, அவ்வளோதான். ஸோ இப்போ இரநூத்தி எண்பத்தஞ்சு வந்திருக்கு, சாரி எண்பத்தொம்போது எண்பத்தஞ்சு வந்திருக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த ஆர்டர் வந்தால் சின்ன நம்பரை யோசிச்சு பார்க்கணும். சின்ன நம்பர் எண்பத்தஞ்சு, இது எதால் டிவைட் ஆகும்? இப்போ தானே பார்த்தோம், எண்பத்தஞ்சு ஒன்று அஞ்சால் டிவைட் ஆகணும், இல்லை பதினேழால் டிவைட் ஆகணும். ஏன்னா அஞ்சு பதினேழு எண்பத்தஞ்சுங்க, அப்போ பதினேழால் டிவைட் ஆகணும். அப்போ இது அஞ்சால் டிவைட் ஆகும், ஆனால் இது அஞ்சால் டிவைட் ஆகாதே, அப்போ எடுக்க முடியாது. அப்போ பதினேழால் டிவைட் ஆகுமானா இதை பாருங்களேன், இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. பதினேழோட ஸ்கொயர்டுங்க, பதினேழு இன்ட்டு பதினேழு தான் இரநூத்தி எண்பத்தொம்போது, கரெக்ட் தானே? பதினேழு ஸ்கொயர், இருபத்தஞ்சு ஸ்கொயர்டு வரையாவது தெரிஞ்சிருக்கணும். பதினேழு எத்தனை பதினேழு? பதினேழு பதினேழு இரநூத்தி எண்பத்தொம்போது, அஞ்சு பதினேழு எண்பத்தஞ்சு. ஓகே, ஸோ இது ரெண்டுக்கும் காமன் டிவைசர் இல்லை, உங்களுக்கே தெரியும். பதினேழுக்கு அஞ்சுக்கும் காமன் டிவைசர் இல்லை. அப்போ இங்கே இருக்கிறது மட்டும்தான் hcf. அப்போ மூணு இன்ட்டு பதினேழு எவ்வளோ சார் வரும்? மூணு பத்தா முப்பது, மூவேழா இருபத்தொன்னா, ஐம்பத்தி ஒன்றுன்றதான் நமக்கு hcf. மீ.பொ.வ எவ்வளோ வரும் இந்த ஆன்சர்? ஃபிஃப்டி ஒன்றுன்றது answer. Right, okay right. Next question பாருங்க. Tenth standard exercise two point one question number சிக்ஸில் தேர்ட் சப்டிவிஷன் பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு கமா ஒன்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தெட்டு இந்த ரெண்டு பெரிய நம்பரோட மீ.பொ.வ hcf என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பெரிய நம்பரை பார்த்தோன்னே பயந்துடக்கூடாது, சரிங்களா? ரைட். ஸோ பார்க்கணும், நம்மளால் எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ண முடியும் பண்ணிட்டு போகணும். ஸோ இது ரெண்டுமே ஈவன் நம்பர், இரட்டை எண்கள். அப்போ டூவால் டிவைட் ஆகும், சரிங்களா? ஸோ டூ டூவாக எடுத்தால் லேட் ஆகுங்க. நான் பார்க்குறேன் நாலால் டிவைட் ஆகுமானா ஆகும், கரெக்ட் தானே? கடைசி ரெண்டு நம்பர் பார்த்தா போதும். இருபத்தி நாலு அறநாங்க இருபத்தி நாலு, நாற்பத்தெட்டு பன்னெண்டு நாலு நாற்பத்தெட்டு. ஸோ அப்போ நாலால் டிவைட் ஆகுது. ஸோ டேரெக்டாக நாலே எடுத்துக்கிறேன், ஓகேவா? ஸோ நாலு எடுத்தால் அப்போ எனக்கு என்ன வரும்? பத்தில் ரெண்டு நாலு, ஈர்னாங்க எட்டு தான் வரும், மிச்சம் ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டில் அஞ்சு நாலு, ஐநாங்க இருபதா, மிச்சம் ரெண்டு. பழையபடி இந்த ரெண்டு எடுத்தால் இருபத்தி ரெண்டு, அப்போ ஐநாங்க இருபது, மிச்சம் ரெண்டு. கடைசியாக இருபத்தி நாலா, இருபத்தி நாலில் ஆறு நாலு, அவ்வளோதான், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு. இப்போ லாஸ்ட்டாக பாருங்க, இங்கே ஒன்பதில் ரெண்டு நாலு மிச்சம் ஒன்று, இந்த ஆறு எடுத்தால் பதினாறில் நாலு நாலு, ஓகே, ஒரு நாலு ரெண்டு நாலு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ அகைன் இதுக்கு எதை எடுக்கலாம்னு பார்த்தா பழையபடி இது ரெண்டுமே நாலால் டிவைட் ஆகுங்க, ஃபோரால் டிவைட் ஆகுது. ஏன்னா ஐம்பத்தாறு நாலால் டிவைட் ஆகும், பன்னெண்டு நாலால் டிவைட் ஆகும். செக் பண்ணிடுவோமா? இருபத்தி அஞ்சில் அரணாங் இருபத்தி நாலு மிச்சம் ஒன்று, அஞ்சு எடுத்துக்கிறோங்க. முன்னாங்க பன்னெண்டா, மூணு நாலு பன்னெண்டு மிச்சம் மூணு. இப்போ இந்த ஆறு எடுத்தால் முப்பத்தாறில் ஒன்பது நாலு கமா இங்கே இருபத்தி நாலில் ஆறு நாலு, ரைட். ஒன்றில் எடுக்க முடியாது, பன்னெண்டில் தான் எடுக்க முடியும். அப்போ ரெண்டு நம்பர் சேர்த்து எடுத்தீங்கன்னா ஜீரோ போடணும், மறந்துடாங்க. பன்னெண்டில் மூணு நாலு, அவ்வளோதாங்க. இப்போ இது ரெண்டு என்ன நம்பர் ஆயிடுச்சு? ஆண்ட் நம்பர், ஒற்றை எண்களாக மாறிடுச்சு. இப்போ இதை எதால் டிவைட் பண்ணுறது? ஒற்றை எண்களாக இருந்தால் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது செக் பண்ணி பார்க்கணும். ஒன்பது வரை செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கு மேலே நீங்கள் இல்லைன்னா பெரிய நம்பர் எடுத்து டிவைட் பண்ணி போயிடணும். அதுக்கடுத்து பகா எண்கள்லாம் வரும், குழப்பிடும். ஓகேவா? இப்போ ஓ மூணால் டிவைட் ஆகுமான்னு கேட்டால் டிவைட் ஆகும். ஏன்னா ஆறு மூணு கேன்சல், இதுவும் மூணால் டிவைட் ஆகுதுல்ல, ஆறு மூணு டிவைட் ஆகும், மூணு டிவைட் ஆகும், ஒம்பது டிவைட் ஆகும். இப்படி இருக்கும்போது ஒன்பதையும் செக் பண்ணி பார்த்துடணும். ஏன்னா டக்குன்னு முடிஞ்சிடும் இல்லையா? ஆறு ப்ளஸ் மூணு ஒம்பது, ஓகே, ஒம்பது கேன்சல், ஆறு ப்ளஸ் மூணு ஒன்பது, அப்போ ஒன்பதால் டிவைட் ஆகும். அப்போ நைனால் டிவைட் பண்ணால் அறுபத்தி மூணில் ஏழு ஒன்பது, ஒன்பதில் ஒரே ஒரு ஒன்பது கமா அறுபதில் அஞ்சு ஒம்பது எவ்வளோ வரும்? ஐம்பத்தி நாலு மிச்சம் ஆறு, கரெக்டானே? மிச்சம் ஆறு, அப்போ அறுபத்தி மூணில் ஏழு ஒம்பது, அவ்வளோதான். ஸோ இப்போ செவன்ட்டி ஒன் ஃபிஃப்டி செவன் லாஸ்ட்டாக சின்ன நம்பர் வந்து நிற்கிது. இப்போ இதை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிச்சு என்னது? பகா எண்கள். பகா எண் எழுவத்தொன்னுன்றது ஒரு பகா எண், ப்ரைம் நம்பர். அப்போ அதை காமன் டிவைசர் பார்க்க முடியாதுன்னு தெரியுது. இல்லை தெரியாதவங்க என்ன பண்ணணும், யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கடைசி என்ன ட்ரை பண்ணி பார்த்துடணும், எழுவத்தொன்று எடுத்து ஐம்பத்தேழால் டிவைட் பண்ணி பார்த்துடணும்.
எத்தனை? ஒரே ஒரு ஐம்பத்தேழு, மிச்சம் பதினாலு. ஓகே, பதினாலுன்றது ரெண்டால் டிவைட் ஆகும், ஏழால் டிவைட் ஆகும். இது ரெண்டாலையும் டிவைட் ஆகாது, ஏழாலையும் டிவைட் ஆகாது. அப்போ என்ன அர்த்தம்? காமன் டிவைசர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அவ்வளோதான். அப்போ hcf தான் நமக்கு கொஸ்டின். ஸோ அப்போ எவ்வளோ வருது? நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு ஒன்பதா? அவ்வளோதான். இப்போ நானாங்க பதினாறு, பதினாறு இன்ட்டு ஒம்பது எவ்வளோ வரும்? நூற்றி நாற்பத்தி நாலு வருமா? Yes, right. So அப்போ ஆன்சர் என்னது? ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ன்றது ரிசல்ட் கிடச்சிரும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Okay, question tenth standard exercise two point one question number சிக்ஸ்த்தில் fourth subdivision eighty four comma ninety comma one twenty இந்த மூணு நம்பரோட hcf மீ.பொ.வ என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கவனிங்க. ஸோ ரொம்ப சின்ன நம்பர் தான், eighty four ninety and one twenty. இது மூணு எதால் டிவைட் ஆகுதுன்னா டூவால் டிவைட் பண்ணிடுவோமா? ஏன்னா இது நாலால் டிவைட் ஆகுது, இது டிவைட் ஆகலை, அதனால் டூவால் டிவைட் பண்ணுறேன். ஸோ டூவால் டிவைட் பண்ணால் எட்டில் நாலு ரெண்டு, நாலில் ரெண்டு ரெண்டு, தொண்ணூறில் நாற்பத்தஞ்சு ரெண்டு, கமா பன்னெண்டில் ஆறு ரெண்டா ஜீரோ, அவ்வளோதான். ஸோ நாற்பத்தி ரெண்டு ப நாற்பத்தஞ்சு அறுபது. ஸோ இது மூணுமே எதால் டிவைட் ஆகும்னு பார்த்தா இங்கே அஞ்சு வந்திருக்கனால மூணால் செக் பண்ணி பாருங்கள். மூணால் இது டிவைட் ஆகுதுங்க, பதினாலு மூணு, இதுவும் மூணால் டிவைட் ஆகும், இதுவும் மூணால் டிவைட் ஆகும். அப்போ த்ரீயை காமன் டிவைசராக எடுத்தீங்கன்னா பதினாலு மூணா நாற்பத்தி ரெண்டு, இங்கே பதினஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு, இங்கே இருபது மூணு அறுபது. Okay, right. So அப்போ ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி. ஸோ இது அடுத்தடுத்த நம்பராக இருக்கனால காமன் டிவைசர் வராது, ஒன்று தான். அப்போ hcf இந்த இதுக்கு காமன் டிவைசர் ஒன்று தான் வரும். அப்போ அவ்வளோதான், இதோட ஸ்டாப் பண்ணிடுறோம். H C F is equal to two into three, two into three answer என்ன வரணும் இந்த கொஸ்டினுக்கு? ரைட், சிக்ஸ். சிக்ஸ்ன்றதான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. tenth standard exercise two point ஒன்ல கொஸ்டின் நம்பர் செவன், ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ஆகிய எண்களை வகுக்கும் போது மீதி பன்னெண்டை தரக்கூடிய மிகப்பெரிய எண். ஓகே, இந்த மாடல் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம்ல, கவனிங்க. ஸோ hcf மிகப்பெரிய எண், லார்ஜஸ்ட் நம்பர் கிரேட்டஸ்ட் நம்பர் வந்தால் hcf பார்க்கணும், அது முதல் தெரியணும். ஓகே, ரைட் தானே? அடுத்தது என்ன பண்ணோம்? வகுக்கும் போது மீதி இவ்வளோ வரணும்னு சொன்னால் அந்த மீதியை கூட்டணுமா கழிக்கணுமான்றது ஞாபகத்துக்கு வரணும். ஓகே, ஸோ கழிச்சிட்டு பா hcf பார்க்கணுமா இல்லை அதுக்கு முன்னாடி hcf பார்க்கணுமா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். என்ன தெரியும்? lcm இருந்தால் lcm பார்த்துட்டு தான் அந்த மீதியை கூட்டணும் கழிக்கணும், கரெக்டாக? hcf இருந்தால் என்ன பண்ணணும்? மொதல் என்ன பண்ணிடணும், அதை கழிச்சுட்டு தான் ஹெச்சிஎஃப்கே போகணும். மீதி என்ன சொல்கிறாங்களோ அதை சப்ட்ராக்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். இப்போ மீதி என்ன சொல்லியிருக்காங்க? பன்னெண்டு. இந்த நம்பரை டிவைட் பண்ணாலும் பன்னெண்டு தான் மீதி, இந்த நம்பரை டிவைட் பண்ணாலும் பன்னெண்டு தான் மீதி, ஒரே ரிமைண்டர் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பன்னெண்டை ரெண்டுலேயும் முதல் சப்ட்ராக்ட் பண்ண கழிச்சிருங்க. பன்னெண்டை கழிச்சா என்ன ஆகும்? இங்கே ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு வருமா? ரைட் தானே? ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு. இங்கே எவ்வளோ வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ரைட் தானே? பதினாலு ப்ளஸ் பன்னெண்டு இருபத்தாறு. கரெக்ட். ஸோ அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு தான் என்ன பார்க்கணும்? மிகப்பெரிய எண்ணு கேட்டனால hcf பார்க்கணும். ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு கமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஸோ இது ரெண்டே டூவால் டிவைட் பண்ணுறேன். ஏன் நாலால் டிவைட் பண்ணல? இது டிவைட் ஆகாது, இதுவும் டிவைட் ஆகாது. ஸோ டூவால் டிவைட் பண்ணுங்க. பன்னெண்டில் ஆறு ரெண்டு, ஒன்றில் ரெண்டால் டிவைட் பண்ண முடியாது. அப்போ பதினெட்டு எடுத்தால் ஜீரோ போடணும். ஏன் ரெண்டு நம்பர் எடுக்கிறேன்? பதினெட்டில் டூவால் டிவைட் பண்ணால் ஒன்பது, அறநூற்றி ஒம்பது கமா இங்கே பாருங்க, பத்தொம்போதில் ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு மிச்சம் ஒன்று, இந்த ஒன்று எடுத்தால் பதினொன்று, பதினொன்றில் அஞ்சு ரெண்டு மிச்சம் ஒன்று, இந்த நாலு எடுத்தால் பதினாலில் ஏழு ரெண்டு. ஓகே, ஸோ இது ரெண்டு என்ன எண்கள்? ஒரு ஒற்றை எண், ஆட் நம்பர். ஆட் நம்பராக இருந்தால் என்ன செக் பண்ணும்? ஒன்று மூணு ஒன்பது ஏ அஞ்சு ஏழு ஒன்பது. ஒன்பதுக்கு மேலே செக் பண்ணக்கூடாது. எங்கே போயிடணும்? டேரெக்டாக டிவைட் பண்ணி பார்த்துடணும். Okay right. So இது மூணால் டிவைட் ஆகுதான்னு பார்த்தா எஸ், ஆறும் டிவைட் ஆகும், ஒன்பதும் டிவைட் ஆகும். இதுவும் மூணால் டிவைட் ஆகுது. அஞ்சு ப்ளஸ் ஏழு பன்னெண்டு தானே, மூணால் டிவைட் ஆகுது. மூணால் டிவைட் ஆகுதுன்னு சொன்னால் முதல் ஒன்பதையும் செக் பண்ணி பார்த்துட்டு தான் எடுக்கணும். தேவையில்லாமல் மூணு எடுக்க தேவையில்லை. ஒன்பதால் டிவைட் ஆகுமானா இல்லை, கரெக்ட் தானே? ஆறு ப்ளஸ் ஒம்பது வராது. அப்போ மூணால் தான் டிவைட் பண்ணணும். மூணால் டிவைட் பண்ணுறேன். ஆறில் ரெண்டு மூணு, ஒன்பதில் மூணு மூணு கமா ஒன்பதில் மூணு மூணு, அஞ்சில் ஒரே ஒரு மூணு மிச்சம் ரெண்டு இருக்கும், இருபத்தேழில் ஒன்பது மூணு. Okay right. இப்போ இரநூத்தி மூணு முந்நூற்றி பத்தொம்போது. ஸோ இப்போ இதுவும் ஒரு ஆட் நம்பர். நான் என்ன பண்ணணும்? மூணால் யோசிச்சா மூணு வராது. கூட்டி பாருங்கள், அஞ்சு தான், மூணால் டிவைட் ஆகுது. அடுத்தது அஞ்சால் யோசிக்கவே முடியாது, ஏன்னா கிடையாது. ஏழால் டிவைட் ஆகுமான்னு கேட்டால் யோசிச்சு பாருங்கள். ஏழால் டிவைட் ஆகுமா? இரு ஏழா பதினாலு மிச்சம் ஆறா அறுபத்தி மூணில் ஒம்பத்தி ஏழு அறுபத்தி மூணு. ஆனால் இங்கே முப்பத்தொன்னில் நாலில் இருபத்தெட்டு மிச்சம் மூணு முப்பத்தி ஒம்பது வரும். ஏழால் டிவைட் ஆகாது. ஸோ இப்படியே யோசிக்கணும். ஒன்பதாலையும் கிடையாது. அப்போ அப்படியே போய்கிட்டே இருக்கக்கூடாது. அடுத்து என்ன பண்ணிடணும்? இது ரெண்டையும் எடுத்து டிவைட் பண்ணி பார்த்துடணும். முந்நூற்றி பத்தொம்போதை எதால்? இரநூத்தி மூணால் டிவைட் பண்ணி அந்த மெத்தடில் போயிடணும். எப்படி டிவைட் பண்ணுவீங்க? ஒரு இரநூத்தி மூணு, அவ்வளோதான். கழிச்சா மீதி வந்துடுது. மீதி வந்தால் hcf கிடையாதுன்னு அர்த்தம். மீதி வந்தால் அடுத்த லெவலுக்கு போகணும். பார்ப்போம். ஒன்பதில் மூணு போச்சுன்னா ஆறு, முப்பத்தொன்னில் இருபது போச்சுன்னா பதினொன்று, நூற்றி பதினாறு மீதி வருது. மீதி ஜீரோ எங்கே வருதோ அங்கே தான் hcf, அப்படி தானே? அப்போ மீதி வர மீதி வந்திருக்கு. ஸோ அப்போ இது ரெண்டையும் டிவைட் பண்ணணும். அடுத்தது இரநூத்தி மூணு எடுத்து நூற்றி பதினாறால் எத்தனை தடவை வரும்? ஒரு தடவை தான் வரும். நூற்றி பதினாறு. ஓகே. ஸோ மூணில் ஆறு போகாது, கடை வாங்க. பதிமூணில் ஆறு போச்சுன்னா ஏழா? ஓகே. இங்கே ஒன்பது இருக்கும், ஒம்போதில் ஒன்று போச்சுன்னா எட்டு, ஒன்றை தான் கடன் கொடுத்துட்டோம் இல்லையா, அவ்வளோதான். அப்போ எண்பத்தி ஏழு மீதி வருது. அப்போ இங்கேயும் hcf கிடைக்கல. அடுத்தது என்ன பண்ணணும்? இது ரெண்டையும் டிவைட் பண்ணணும். எதால்? நூற்றி பதினாறு டிவைடட் எண்பத்தேழு.
அவ்வளோதான். எத்தனை? ஒரே ஒரு தடவை தான் எண்பத்தி ஏழு வரும். மீதி எவ்வளோ பார்த்தா கடைவாங்க, பதினாறில் ஏழு போச்சுன்னா ஒன்பது. ஓகே, பத் இங்கே எவ்வளோ சார் வரும்? இங்கே ஒன்றுமே இருக்காதுல்ல. பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டு, இருபத்தி ஒன்பது. ஸோ இங்கேயும் வரல. ஸோ இப்படியே போய்கிட்டே இருக்காது, கடைசியாக ஒரு ஸ்டெப்பில் வரும். செக் பண்ணி பார்க்கணும் கடைசி வரைக்கும். ஸோ எண்பத்தி ஏழுக்கு இருபத்தி ஒம்போதும் எயிட்டி செவன் டுவெண்ட்டி நைன். சரிங்களா? இதையும் முடிவு பண்ணிடக்கூடாது. எண்பத்தொம்போது இருபத்தி ஒம்பது வருது, எண்பத்தேழு வருது, அப்போ வகுப்படாது. இல்லை எண்பது இருபத்தொம்போது ஒரு பகா எண், உடனே ஒன்று தான் வரப்போகுது அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. இருபத்தி ஒன்பதே எத்தனை தடவை வரலாம்? மூணு தடவை வரலாம். செக் பண்ணி பாருங்க. மூணு இருபத்தி ஒம்பது எண்பத்தேழு, ரைட்டு, ஜீரோ வந்துருச்சு. அவ்வளோதான். மீதி ஜீரோ எங்கே வந்துச்சு? இங்கே தான். இங்கே வரல, இங்கே வரல, இங்கே வரல, இங்கே தானே ஜீரோ வந்துச்சு. அப்போ hcf இருபத்தி ஒம்போதுன்னு அர்த்தம். எதுக்கு hcf? இந்த ரெண்டுக்கும் நீங்கள் எடுத்து பார்த்ததுல hcf வந்திருக்கு, இருபத்தி ஒம்பது வந்திருக்கு. ஆனால் ஆல்ரெடி ரெண்டு மூணு வந்திருக்கு, அதை மறந்துடக்கூடாது. உடனே இருபத்தொம்போது நினச்சா ஆன்சர் தப்பு, புரியுதுங்களா? அப்போ hcf என்ன சார் வரும் அப்படின்னா, ஏற்கனவே இந்த ரெண்டு மூணு வரணும். இப்போ இந்த ரெண்டு நம்பர் எடுத்து செக் பண்ணதில் எங்கே hcf வந்துச்சு? இருபத்தி ஒம்போதால் டிவைட் பண்ணும்போது தான் ஜீரோ வந்துச்சு. அப்போ இருபத்தி ஒன்பது, அவ்வளோதான். அப்போ ஈர் மூணு ஆறு, ஆறு இன்ட்டு இருபத்தொம்போது, இருபத்தொம்போது ஆறால் மல்டிப்ளை பண்ண எவ்வளோ வரும்? ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலா, நாலு மிச்சம் அஞ்சு, ஆறு ரெண்டா பன்னெண்டு ப்ளஸ் அஞ்சு பதினேழு. அப்போ நூற்றி எழுபத்தி நாலு, ஒன் செவன்ட்டி ஃபோருன்றதான் நமக்கு இங்கே ஆன்சர். hcf ஒன் செவன்ட்டி ஃபோர்னு கிடச்சிரும். ஸோ இங்கே சில பேருக்கு இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன், கரெக்ட் தானே? ஸோ சாதாரணமாக அசால்ட்டாக கிடையாது, இல்லைன்னு நினச்சிடக்கூடாது. இப்படி டிவைட் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? இல்லை ஆப்ஷன் ஹெல்ப் பண்ணும். ஆப்ஷனை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ரெண்டு மூணு இருபத்தி ஒம்பது வருதா அந்த ரெண்டு நம்பருக்கும். ஸோ ஆப்ஷன் இருக்குல்ல, ஆப்ஷன் வச்சு ஹெல்ப் பண்ணி பார்த்துடணும். இல்லை ஆப்ஷனையாவது செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Tenth standard exercise two point ஒன்ல கொஸ்டின் நம்பர் எயிட், முப்பத்தி ரெண்டு மற்றும் அறுபது ஆகியவற்றின் மீ பெரு பொது வகுத்தி டி என்க. ஓகே, அதாவது முப்பத்தி ரெண்டுக்கும் அறுபதுக்கும் hcf பார்த்தா அது டி. அதை D is equal to thirty two x plus sixty y, முப்பத்தி ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அறுபது ஒய் எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யோட வேல்யூ என்னவா இருக்கும்? அதாவது ஃபஸ்ட்டு hcf கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, அதை தான் டின்னு எடுத்துக்கிற சொல்கிறாங்க, கரெக்ட் தானே? எதுக்கு hcf பார்க்கணும்? முப்பத்தி ரெண்டுக்கும் அறுபதுக்கும் hcf பார்த்தா என்ன வருதோ அதுதான் டி, சரிங்களா? அப்போ தேர்ட்டி டூவும் சிக்ஸ்டியும் எதால் டிவைட் ஆகுது? ரெண்டால் டிவைட் ஆகும். நாலாலே டிவைட் ஆகும் இல்லையா? நாலாலே டிவைட் பண்ணிடலாம். எத்தனை நாலு? எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டு, பதினஞ்சு நாலு, அவ்வளோதான். ஸோ எட்டுக்கும் அஞ்சுக்கும் பார்க்க முடியாது hcf, அவ்வளோதான். அப்போ hcf is equal to நாலு. ஸோ இதை தான் டின்னு எடுத்துக்கிறணும், ஏன்னா டி தான் hcf. இதோட hcf டின்னு சொன்னனால அப்போ நாலுன்றது தான் டி. அப்போ இதோட வேல்யூ நாலு, D is equal to four. அதாவது thirty two x plus sixty y is equal to four.
ரைட். ஸோ இப்போ எக்ஸ் ஒய்யோட ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரே ஒரு ஈக்குவேஷன் இருந்தால், ரெண்டு ஈக்குவேஷன் இருந்தால் நீங்கள் சால்வ் பண்ண முடியும். ஆனால் இங்கே ஒரே ஒரு ஈக்குவேஷன் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணலான்னா ஆப்ஷனை வச்சு யோசிக்கலாம். எப்படி சார் யோசிக்கிறது பார்ப்போமா? ஸோ ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ நமக்கு ஆப்ஷன் ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு யோசிச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ப்ளஸ்ஸில் வரணும் நம்பர் என்னது, ப்ளஸ்ஸில் வரணும். ஆனால் சின்ன நம்பராக வரணும், சின்ன நம்பராக வரணும். ஆனால் இங்கே முப்பத்தி ரெண்டு அறுபதுலாம் இருக்குது. அப்போ எக்ஸ் ஒய்யோட வேல்யூவில் ஒன்று மைனஸாக இருக்கணும். கரெக்ட் தானே? ஏன் இப்போ பெரிய நம்பராக இருந்து இப்போ நூற்றி இருபதுக்கு மேலே இருக்குன்னா வேறு வேறு ஏதோ பெரிய நம்பராக இருந்தால் அப்ளை பண்ணலான்னு அர்த்தம். ஆனால் இங்கே என்ன அர்த்தம் அப்படின்னா சின்ன நம்பர் வந்திருக்குன்னா ஒரு நம்பர்லேருந்து ஒரு நம்பரை கழிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ எதுலேருந்து எதை கழிக்கணும்? இது பெரிய நம்பராக இருந்து இது சின்ன நம்பராக இருக்கணும். கரெக்ட் தானே? இது பெரிய நம்பராக இருந்து இது சின்ன நம்பராக இருக்கணும். அப்போ தான் உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அப்போ இது சின்ன நம்பராக இருக்குன்னா ஒய்யோட வேல்யூ நெகட்டிவ்ல வரணும். அப்போ இது கிடையாது. கரெக்டுங்களா? அப்போ இது மூணுல ரிசல்ட்டு. ஓகே, அப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். மொதல் அறுபது அறுபதே இருந்துச்சுன்னா அறுபதை மைனஸ் அறுபது ஆகணும்னா யோசிச்சு பாருங்க. அப்போ ஆப்ஷன் படியே போமா, எக்ஸ் is equal to ரெண்டுன்னு இருந்துச்சுன்னா ரெண்டுன்னா என்னங்க வரும்? முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு அறுபத்தி நாலு. ஒய்யோட வேல்யூ என்ன? அந்த மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்தா அறுபது இன்ட்டு மைனஸ் ஒன்று அறுபது. மைனஸால் பெருக்கும்போது மைனஸாக மாறிடும் இல்லையா? ஒன்றால் அறுபதை பெருக்கும்போது அறுபது தான், மைனஸ் ப்ளஸ் மைனஸாக மாறிடும். அப்போ அறுபத்தி நாலு மைனஸ் அறுபது நாலு, கரெக்டாக தான் வருது. அப்போ option B x is equal to டூவாக இருக்கணும், Y is equal to minus ஒன்னாக இருக்கணும். இப்படி ஒவ்வொரு ஆப்ஷனாக போய் பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? ரைட். ஸோ பிலே ஆன்சர் வந்துருச்சு. ஸோ நமக்கு ஆன்சர் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? கொஸ்டின் பாருங்க. Tenth standard exercise two point one question number nine. ஒரு மிகை முழுவை எண்பத்தெட்டால் வகுக்கும் போது மீதி அறுபத்தி ஒன்று கிடைக்கிறது. அதே மிகை முழுவை பதினொன்னால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதி ரிமைண்டர் என்ன? ஸோ இது டோட்டலி நியூ கான்செப்ட். ஸோ நான் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஹெச்சிஎஃப்ல ரிமைண்டர் தெரியல, என்ன பண்ணுவீங்க? ஒரு நம்பரை ஃபஸ்ட்டு எண்பத்தெட்டால் டிவைட் பண்ணி பார்ப்பீங்க, hcf தெரியணும் அப்படின்னா. கரெக்ட் தானே? ஸோ அப்போ ஒரு நம்பர், அந்த நம்பரே தெரியல, அந்த பாசிட்டிவ் இன்டிஜர் என்னன்னு தெரியல, அந்த மிகை முழு எக்ஸை எண்பத்தெட்டால் வகுக்கும் போது மீதி அறுபத்தொன்று கிடைக்குது. ஸோ இதை எண்பத்தெட்டால் வகுக்காமல் பதினொன்னால் வகுத்திருந்தா மீதி என்ன கிடைக்கும்ன்றது கேள்வி. ஸோ இந்த கான்செப்டில் கொஷின் கேட்டாங்கன்னா ஒரு நம்பரை ஒரு நம்பரால் டிவைட் பண்ணும்போது ஒரு ரிமைண்டர் வருது, அதே நம்பரை வேற ஒரு நம்பரால் டிவைட் பண்ணால் என்ன ரிமைண்டர் வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கவனிங்க, இந்த எடுத்துடக்கூடாது, இந்த மீதியை எடுத்து, ரைட்லா, மீதி எடுத்து நம்ம எப்பயுமே hcf பார்க்குறதுக்கு என்ன பண்ணுவீங்க, இது ரெண்டையும் எடுத்து டிவைட் பண்ணுவீங்க, அப்படித்தானே? ஸோ இப்போ இந்த எண்பத்தெட்டை விட்டுட்டு அறுபத்தி ஒன்றை எண்பத்தெட்டால் வகுக்க எண்பத்தெட்டால் டிவைட் பண்ண தேவையில்லை, எதால் டிவைட் பண்ண, பதினொன்னால் டிவைட் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மீதியை இன்னொரு நியூவாக டிவைட் பண்ண போகிற நம்பரால் டிவைட் பண்ணி பார்க்கணும். அப்போ அறுபத்தி ஒன்றை எடுத்து எதால் டிவைட் பண்ணோம்? பதினொன்னால் டிவைட் பண்ணோம். அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு, அஞ்சு பதினொன்று எவ்வளோ வரும்? ஐம்பத்தஞ்சு. அப்போ மீதி என்ன வருது? ஆறு. அப்போ என்ன அர்த்தம்? எக்ஸே தெரியல, அந்த நம்பரே தெரியலனாலும் பரவாயில்ல, அந்த நம்பரை பதினொன்னால் டிவைட் பண்ணால் ஆறு மீதி கிடைக்கும்னு அர்த்தம். ஸோ இங்கே ஆன்சர் என்னது? மீதி ஆறு கிடைக்கும். ஸோ கான்செப்ட் புரியுதுங்களா? ஸோ hcf basis வச்சுங்க, குழப்பிக்கவே வேணாம். நம்ம எப்படி புரிஞ்சுப்போம்? ஒரு நம்பரை ஒரு இன்னொரு நம்பரால் டிவைட் பண்ணும்போது ஒரு மீதி வருது அப்படின்னு சொல்லிட்டு அதே நம்பரை வேற ஒரு நம்பரால் டிவைட் பண்ணால் என்ன மீதி கிடைக்கும்னு கேட்டாங்கன்னா ஆல்ரெடி இருக்க ரிமைண்டரால் நியூவாக டிவைட் பண்ண போகிற நம்பர் எடுத்து டிவைட் பண்ணி என்ன மீ ரிமைண்டர் வருதோ அதை ஆன்சராக கொடுத்துடணும். அவ்வளோதான் ரிசல்ட். புரியுதுங்களா? ஓகே, அப்போ ஆறுன்றது ஆன்சர் ரைட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். tenth standard exercise two point ஒன்ல கொஸ்டின் நம்பர் டென். எந்த இரு அடுத்தடுத்த மிகை முழுக்களும், so any two positive integers எப்படி இருக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ கவனிங்க, அடுத்தடுத்த பாசிட்டிவ் இன்டிஜர்ஸ் எப்படி இருக்குன்றது கேள்வி. கவனிங்க, எந்த இரு அடுத்தடுத்த மிகை முழுக்களும், அந்த வார்த்தையை நல்லா ரீட் பண்ணும். ஓகே கவனிங்க. ஸோ மிகை முழுக்கள் அந்த வார்த்தையை குழப்புதா? பாசிட்டிவ் இன்டிஜர். அப்போ இன்டிஜர்னா தெரியல, இன்டிஜர்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு வரேன். இன்டிஜர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா Z is equal to zero one two three four up to இப்படியே போய்கிட்டே இருக்கும். ஓகே, மைனஸ் அப்படியே போயிட்டே இருக்கும். அதே மாதிரி மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணுன்னு மைனஸ்லேயும் போய்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே கேள்வி என்னது? இரு அடுத்தடுத்த மிகை முழுக்கள் பாசிட்டிவ் இன்டிஜர் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு தான் பாசிட்டிவ், நெகட்டிவ் இல்லை. சரிங்களா? பாசிட்டிவ்னா ப்ளஸ் நம்பர்ஸ். ஸோ இந்த பாசிட்டிவ் நம்பர்ஸில் அடுத்தடுத்த எந்த ரெண்டு நம்பரை எடுத்தாலும் எந்த ரெண்டு நம்பரை எடுத்தாலும் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டால் பகா எண்களாக இருக்குமா? இந்த ரெண்டும் தான் பகா எண்கள். சரிங்களா? அடுத்த ரெண்டு பகா எண்கள்லாம் கிடையாது. மூணு நாலும் பகா எண்கள் கிடையாது. சரிங்களா? ஏன்னா நாலுன்றது ஒரு பகா எண் கிடையாது. இது இது ரெண்டுமே பகா எண் கிடையாது இல்லையா? ஸோ இப்போ பகா எண் பிரைம் நம்பர்னு சொல்ல முடியாது. இது அடுத்தடுத்த நம்பர் நாலு அஞ்சு, ஸோ இதெல்லாம் நாலு பிரைமே கிடையாதே, அப்போ பிரைம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இதை பாருங்களேன், பகு எண்கள்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நாலுன்றது ஒரு பகு எண், அஞ்சுன்றது என்னது? பகா எண் பிரைம். ஸோ இது காம்போசைட், இது பிரைம். ஸோ அப்போ அடுத்தடுத்த ரெண்டும் காம்போசைட்டாகவும் இருக்கும்னு சொல்ல முடியாது, பிரைமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. கரெக்டானே? எந்த ரெண்டு நம்பர் எடுத்தாலும் அடுத்தடுத்த ரெண்டு நம்பராலும் அந்த கண்டிஷனை ஓகேவா வரணும் அப்படின்னா தான் நீங்கள் கரெக்டான ஆன்சர் அடிக்க முடியும். அப்போ எந்த ரெண்டு பாசிட்டிவ் இன்டிஜர் எடுத்தாலும் அது பிரைம்னு சொல்ல முடியாது, காம்போசிட்னு சொல்ல முடியாது. பகு எண்களும் கிடையாது, அடுத்தடுத்த ரெண்டு எண்கள் பகா எண்களாகவும் இருக்காது, வேற வேற ஏதாவது இருக்கும். ஓகே, இப்போ அடுத்தது இரட்டை பகா எண்கள் தெரியல, ட்வின் பிரைம்ஸ். ட்வின் பிரைம்ஸ்னா என்ன? நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம்ல, ரெண்டு பகா எண்களோட டிஃபரன்ஸ், இரண்டு பகா எண்களின் வித்தியாசம் ரெண்டு வரணும். பிரைம் டூ பிரைம் நம்பர்ஸோட டிஃபரன்ஸ் வந்து டூ வந்தால் அது கா ட்வின் பிரைம்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அப்படி இங்கே இந்த பாசிட்டிவ் இன்டிஜரில் எந்த ரெண்டு எடுத்தாலும் அப்படி இருக்குமான்னு கேட்டால் கிடையாது, அப்படியும் வராது. சரிங்களா? ஸோ மூணு அஞ்சு மட்டும்தான் ட்வின். அடுத்தது அஞ்சு ஏழு, புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் ட்வின். ஏன்னா ப்ரைம் நம்பர்ஸ் அதுக்கு பிட்வீனில் என்ன வருது? டிஃபரன்ஸ் வந்து டூ வருது, அதனால ட்வின் ப்ரைம்ஸ்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே கேள்வி என்னன்னா எந்த ரெண்டு பாசிட்டிவ் நம்பர் அடுத்தடுத்த நம்பர் எடுத்தால் அது ட்வின் ப்ரைமாக இருக்குமானா இல்லை. புரியுதுங்களா? ஓகே, அப்போ ஆன்சர் பி. என்ன சார் அப்படின்னா இப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இப்போ தெளிவாக ஆன்சருக்கு சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இப்படி போகக்கூடிய எந்த பாசிட்டிவ் நம்பரில் அடுத்தடுத்த ரெண்டு எடுத்தா, இந்த ரெண்டு எடுத்தாலும் சரி, இல்லை இந்த ரெண்டு எடுத்தாலும் சரி, அடுத்து வரப்போகிற எந்த ரெண்டு எடுத்தாலும் சரி, ஏழு எட்டு இப்படி ரெண்டு எடுத்தாலும் அதுக்கு hcf பார்க்கும்போது ஒன்று தான் கிடைக்கும். hcf பார்த்தா என்ன கிடைக்கும்? ஒன்று தான் கிடைக்கும். hcf ஒன்று கிடைச்சா அந்த எண்களுக்கு பேர் என்ன? சார்பகா எண்கள்னு அர்த்தம், கோப்ரைம்ஸ். அப்படித்தானே? ஏ சார் ஹெச்சிஎஃப்லாம் பார்த்தீங்க, சார்பகா எண்களாக இருந்தால் hcf தான் செக் பண்ணணும். hcf ஒன்று வந்தால் தான் அது சார்பகா எண்கள். அப்போ அடுத்தடுத்த ரெண்டு நம்பர் எடுத்தால் உங்களுக்கே தெரியும் அதுக்கு காமன் டிவைசர் இருக்காது. காமன் டிவைசர் இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஒன்றை தான் காமனாக எடுக்க முடியும். ஒன்றை காமனாக எடுத்தோம்னா அது ஹெச்சிஎஃப்னு அர்த்தம். hcf ஒன்று, hcf ஒன்று வந்தால் அது என்ன நம்பர்? கோ பிரைம்ஸ், சார்பகா எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடச்சிருக்கும். கரெக்ட் தானே? Okay, right. So இது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஷின் மாதிரி கேட்டிருந்தாங்க, நல்ல கொஷின் தான். கரெக்டுங்களா? Okay, right. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்? Tenth standard exercise two point one பார்த்துருக்கோம். அடுத்தது டூ பாயிண்ட் டூ பார்க்கணும். அதே மாதிரி தேர்ட் சாப்டரில் இருக்குது எக்ஸசைஸ், சரிங்களா? பார்த்துருவோம். ஸோ அதுக்கான வீடியோ லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், கண்டினியூவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.